குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணுறோன்னு சொல்லிட்டு சில பேரண்ட்ஸ் வந்து சில தவறுகளை செய்வாங்க. அதுவே அந்த குழந்தைங்களுக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதில் மெயினான ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வெயிலுக்கே போட மாட்டாங்க. வெயிலுக்கு போனால் என் குழந்தை கருத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிலுக்கே போட மாட்டாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வெயிலில் அனுப்பணும். சும்மா ஒரு காலைல ஒரு கால் மணி நேரம் ஒரு 10 நிமிஷம் வெயிலில் கொஞ்சம் நிற்க வைக்கிறது ரொம்ப நல்லதான விஷயம். ஏன்னா விட்டமின் டி அப்படிங்கிறது வெயிலில் தான் கிடைக்கும், வேறு எதுலையும் கிடைக்காது. நிறைய சப்ளிமெண்ட்லாம் இருந்தாலும் நமக்கு வந்து விட்டமின் டி வந்து வெயிலில் தான் கிடைக்கும். அந்த விட்டமின் டி குறைபாடுகளோட இன்றைக்கி நிறைய குழந்தைகள் இருக்காங்க. நம்ம கால்சியம் அப்சர்வேஷன் கிடைக்கணும்னா கூட விட்டமின் டி எடுத்தால் தான் நமக்கு அது கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு பசிக்கவே கூடாதுன்னு சில பேரண்ட்ஸ் நினைப்பாங்க. அதாவது குழந்தைக்கு வந்து ஒரு மதியம் ஒரு 1 மணிக்கு பசிக்குதுன்னா 11 மணிக்கு ஏதாவது கொடுத்துருவாங்க. குழந்தை பசியில் துடிச்சிரும் அப்படி இப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு பசிக்கவே விட மாட்டாங்க. குழந்தை வந்து என்றைக்குமே ஒரு நாள் வந்து ஏதாவது ஒரு நாள் கூட எனக்கு பசிக்குதுன்னு அந்த குழந்தை சொல்லாது. அந்த அளவுக்கு பார்த்துக்குவாங்க. அதுவும் மிகப்பெரிய ஒரு தவறு. குழந்தைங்களுக்கு பசிக்க பசிக்க நம்ம சாப்பாடு கொடுக்குறது நல்லது. டெய்லி ஒரு தடவையாச்சும் அந்த குழந்தைங்க எனக்கு அந்த குழந்தை வந்து எனக்கு பசிக்குதுன்னு சொல்லணும். அதுதான் அந்த குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயம். மூணாவது ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வந்து வேர்க்கவே கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆ இவ்வளோ வேர்க்குது, ஐயோ கொஞ்சோண்டு வேர்த்தாலும் அவ்வளோ பதறிடுவாங்க சில பேரண்ட்ஸ் எல்லாம். அந்த ஏசியை போட்டு ஏசிக்குள்ளே இரு, வெளியில் வரவே வராதா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வெளிக்காத்தோட்டத்துக்கும் கூட்டிகிட்டு வர மாட்டாங்க. அதுவும் ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். குழந்தைங்களை வந்து எப்பொழுதுமே கொஞ்சமாச்சும் வேர்க்கணும். ஏசியில் நான் வைக்க வேணாம்னு சொல்லலை, ஏசியில் இருக்க வேணாம்னு நான் சொல்லலை. கண்டிப்பாக வெளிக்காத்தோட்டத்துலையும் இருக்கணும், கொஞ்சம் வேர்க்கவும் செய்யணும். ஏசியே நீங்கள் ஃபுல் டைம் வச்சிருந்தாலும் அது குழந்தைங்களுக்கு ஆபத்து தான். அது சில டைம் ஆஸ்மாவோட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சளித்தன்மைங்கிறது குறையாது. சில பேர் சளி பிடிச்ச டயத்துலையும் சில பேர் ஏசிலே உட்கார வச்சிருப்பாங்க. அது அவங்களுக்கு அந்த சளி குறையவே குறையாது. அலர்ஜி ரியாக்ஷன் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் ஏசி யூஸ் பண்ணால் கூட ஒரு சின்ன கேப் இருக்கணும். கொஞ்சம் வெளிக்காத்தோட்டம் உள்ளே வர அளவுக்கு ஒரு சின்ன கேப் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வெளிக்காத்தோட்டம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை ஃபுல்லாக அடைச்ச மாதிரி இருந்ததுன்னா அந்த குழந்தைங்களுக்கு அந்த சளி குறையவே குறையாது. நாலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில குழந்தைகள் பிடிவாதம் பிடிப்பாங்க. அந்த பிடிவாதம் பிடிச்சோடனே அவ்வளோதான். சில பேரண்ட்ஸ் வந்து பதறிடுவாங்க. என் குழந்தை அவ்வளோதான், என் குழந்தை அழுதுச்சுன்னா நிப்பாட்டவே நிப்பாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருள் அந்த குழந்தை என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. என்ன கேட்டாலும். அது நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறாக தான் நான் பார்க்குறேன். அந்த குழந்தைங்க பிடிவாதம் பிடிச்சி அந்த பொருள் கேட்டால் அன்றைக்கி வாங்கி கொடுக்காம அடுத்த நாள் நீங்கள் வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லதான விஷயங்கள். அதே மாதிரி நிறைய கலைகளையும் நம்ம கற்றுக் கொடுக்கணும். சிலம்பம், பரதநாட்டியம், நிறைய கலைகளை அவங்கள சேர்க்கறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். நிறைய விளையாட்டு திறமைகளையும் அவங்களுக்கு ஏற்படுத்த ட்ரை பண்ணணும். ஓடி ஆடி விளையாட வைக்கணும். என் குழந்தை வந்து பிடிவாதத்தில் என் குழந்தை வந்து வெளியில் விளையாட மாட்டேங்கிறாங்க, டிவி மொபைலை தான் அதிகமாக விரும்புகிறாங்கன்னு சொல்லிட்டு டிவி மொபைலே அதிகமாக காட்டிக்கிட்டே இருப்பாங்க, சினிமாவையும் அதிகமாக காட்டிகிட்டே இருப்பாங்க. இதுவும் மிகப்பெரிய ஒரு தவறு. அது அந்த குழந்தைங்களுடைய மனசை வந்து சிதைவடைய செய்யும். அதனால் கண்டிப்பாக ரொம்ப அவங்கள்ட்ட பிடிவாதத்துக்கு ஏற்ற மாதிரியே போகாதீங்க. அவங்களை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. அந்த பிடிவாதத்தை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி நீங்கள் உங்கள் சைடு கொஞ்சம் இழுங்க, அதுதான் பெஸ்ட்டு. அன்னன்னைக்கே நீங்கள் பிடிவாதத்தை மாற்றுறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, எனக்கு பழம் பிடிக்காது, சிறுதானியங்கள் பிடிக்காது, கருப்பு கவுனி அரிசி பிடிக்காதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கும் கொடுக்க மாட்டாங்க. எனக்கும் பழங்கள் பிடிக்காது, எனக்கும் காய்கறிகள் பிடிக்காது, என் குழந்தைங்க பிடிக்காது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது ரொம்ப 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 டேஞ்சரான ஒரு விஷயம். கண்டிப்பாக மினரல்ஸ், விட்டமின்ஸு, ஃபைபர் கண்டென்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம சிறுதானியங்கள், கருப்பு கவுனி அரிசி, <clears throat> சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசிகள், பழங்கள், காய்கறிகள் தான் இந்த மாதிரியான விஷயங்களை தான் ஃபைபர், மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாம் கிடைக்கும். ப்ளஸ் என் குழந்தை பழைய சாதமே சாப்பிடாது, தயிர் மோரே எடுத்துக்காது அப்படின்னு சொல்கிறதும் ரொம்ப தப்பான விஷயம். பழைய சாதம் கண்டிப்பாக கொடுக்கணும். பழைய சாதம்ங்கிறது நமக்கு ப்ரோபயோட்டிக் அதில் தான் கிடைக்கிது. நமக்கு இன்றைக்கி நிறைய கஃபீர் அதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை விட பெஸ்ட்டு வந்து நம்மளுடைய பாரம்பரிய அரிசிகளில் செய்யக்கூடிய சிறு பழைய சாதம், தயிர் மோர் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதான விஷயம். இதில் ஏதாவது ஒரு மாறுபாடுகள் இருக்குது, நான் சொன்னதில் ஏதாவது ஒரு மாறுபாடு, இதெல்லாம் வந்து நான் இது மாதிரி வெளியில் கூட்டிகிட்டு போகணும்னு ஆசைப்பட்றேன், வெயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு ஆசைப்பட்றேன், வேர்க்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் ஆகி என் குழந்தை முடியாமல் போயிடுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை பழங்களோட என் குழந்தைங்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு பேரண்ட்ஸ் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து பாருங்கள். அவங்களுக்கு அதுக்கான நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது நல்லாவே கிடைக்கும். திரும்ப நான் சொன்ன எல்லா விஷயங்களையுமே அவங்க நல்லபடியாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்தி பாருங்கள்.